உண்டியலில் விழுந்த பொருள் சாமி கணக்கில்தான் வரும். திருப்போரூரில் உண்டியலில் தவறவிட்ட செல்போனிற்கு பதிலளித்த அமைச்சர். சென்னை மாதவரத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் கோயில் மற்றும் சிவன் கோயில்களை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் கோவிலுக்கான திருப்பணிகள் குறித்து அறநிலையத்துறை அதிகாரிகள் கேட்டறிந்து கூடிய விரைவில் கோயில்களின் திருப்பணிகள் முடிவு பெறும் என தெரிவித்தார். கோவில்களில் காணிக்கையாக செலுத்தப்பட்ட தங்கங்களை தமிழகத்தில் மூன்று மண்டலங்களாக பிரித்து உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் அரக்குகள் பிரிக்கப்பட்டு சுத்த தங்கமாக சேகரிக்கப்பட்டு கோவிலின் வரவு நிதியில் வைக்கப்படும் என தெரிவித்தார். முன்னதாகவே பத்து கோயில்களில் தங்கங்கள் பிரிக்கப்பட்டு அவை கோவிலின் வரவு நிதியில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து பணிகள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் முன்னிலையில் வீடியோ பதிவுடன் பிரிக்கப்பட்டு சுத்தமான தங்கங்களாக மாற்றி அவை கோவில் வரவு நிதியில் வைக்கப்படும் என தெரிவித்தார். திருப்போரூர் முருகன் கோவிலில் பக்தர் ஒருவர் உண்டியலில் செல்போனை தவறவிட்டதற்கு பதிலளித்த அமைச்சர், உண்டியலில் விழுந்த பொருட்கள் சுவாமி கணக்கில்தான் வரும் என்றும் சட்ட ரீதியாக இதற்கு விதிவிலக்கு இருந்தால் ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
கோரிக்கைக்கேற்ப உயர்மட்ட தொல்லியல் குழு அந்த திருக்கோயிலுக்கு உண்டான அனுமதியை வழங்கியிருக்கின்றது. அந்த கட்டுமான பணிக்கு சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் அளவு தேவைப்படும் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு அவரே முன்னின்று ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் உபயதாரர் நிதியை தருவதாகவும் மீதம் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார். கேட்டதெல்லாம் தருகின்ற அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் இருக்கிற திராவிட மாடல் அரசு என்பதற்கு ஒரு உதாரணமாக இன்றைக்கு நம்முடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும் கூடுதல் ஆணையாளர் சுகுமார் அவர்களும் இணை ஆணையாளர் ரேணுகாதேவி கோயில் அமையும்.